ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். உங்கள் Neela Vanathiலிருந்து உங்களின் லட்சுமி பிரியா தான் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்துணர்வு குளியல். ஏற்கனவே பகுதி 1 போட்டிருப்பேன். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இன்றைக்கி புத்துணர்வு குளியலில் நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு குளிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த குளியலில் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் குளியல். வீட்டில் வச்சுருக்க பொருள்னால் சோப்பெல்லாம் பயன்படுத்தாமல் எப்படி குளிக்கணும் அப்படிங்கிற தகவலுக்கான வீடியோ தான் இது. அதை பார்த்து எல்லாருமே புரிஞ்சுக்கோங்க. நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது அதை பற்றி பார்க்க போகிறோம். இந்த எண்ணெய் குளியல் பார்த்திங்கன்னா நிறைய பேர்த்துக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நல்லெண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே ஒத்துக்காது, காய்ச்சல் வந்துடும் அப்படிம்பாங்க. அதில் ஒரு நபர் நானே தான். எனக்கும் சரி என் மகளுக்கும் சரி எண்ணெய் தேய்ச்சி குளித்தா ஒத்துக்காது. ஆனால் இந்த முறையில் குளிக்கும்போது எந்த தொந்தரவும் பண்ணாது அப்படிங்கிறத நானே குளித்து உணர்ந்திருக்கிறேன். அதனால தான் உங்களுக்கும் போட்டிருக்கிறேன். இந்த எண்ணெய் குளியலுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்ப்போம். எண்ணெய் குளியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேவையான பொருள் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. ஒரு தலைக்கு குளிக்கணும்னா ஒரு 50 நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டிங்கன்னா தாராளமானது. இன்னும் உடம்பெல்லாம் குளிக்கிற மாதிரி இருந்தால் ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அதோட வந்து மிளகா காம்பு, நம்ம வரமிளகா இருக்குல்ல, அந்த மிளகாவில் இருக்கிற காம்பை மட்டும் கிள்ளி ஒரு 6 காம்பு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 2 பல் நல்லா மலை பூண்டாக எடுத்து ஒரு 2 பல் நல்லா பெரும் பல்லாக எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு 10 போடுங்க. பச்சரிசி ஒரு 1/2 ஸ்பூன் போடுங்க. இந்த நல்லெண்ணெயை வந்து நல்லா சிம்மில் வச்சு நல்லா காய்ச்சிக்கணும். அந்த காய்ச்சும்போது அந்த அடியில் போட்ட பொருட்கள் எல்லாமே கொஞ்சம் நிறம் மாறி கருப்பு கலரில் வரணும். அந்த அளவுக்கு நல்லா காய்ச்சி அந்த எண்ணெயை வந்து அடுப்பை விட்டு இறக்கி ஆற வச்சிருங்க. அது வந்து ஆற வைக்கிறதுங்கிறத விட இளஞ்சூடு நம்ம கையில் பொறுக்கிற அளவு சூடோட அந்த எண்ணெயை ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ எப்படி வந்து குளிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நம்ம தடவும் போது பார்த்திங்கன்னா எண்ணெய் வந்து நம்ம தடவுறோம். எண்ணெய் வந்து நல்லா தடவும்போது எப்படி இந்த போட்டாவில் நல்லா கையை உள்ளே ஊடுருவி தடவுறாங்க பாருங்கள். அந்த மாதிரி எண்ணெயை வந்து ஒவ்வொரு வரியாக பிரித்து எடுத்து நல்லா எண்ணெயை உள்ளார தடவி அந்த எண்ணெயை வந்து நல்லா அந்த கைகளை வச்சு நல்லா மஜாஜ் கொடுக்கணும். நம்ம தலை பூராவும் நல்லா மஜாஜ் கொடுத்து அப்புறம் உடம்பு, கை, கால் எல்லாமே எண்ணெயை தடவிக்கோங்க. இப்படி எண்ணெய் தடவுனதுக்கு அப்புறமேல் வந்து இந்த எண்ணெய் தடவுனதில் வந்து பார்த்திங்கன்னா வெந்நீரில் வந்து ஒரு கர்ச்சீப்பு, ஒரு டவுல் அதை வந்து நல்லா நனைச்சி புழிஞ்சி அது வந்து லேசாக சூடு இருக்கிறப்பல வச்சுக்கணும். அதை வந்து தலையில் போட்டு கட்டி செத்த நேரம் இருக்கணும். அதாவது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்ல சீயக்காய் போட்டு நீங்கள் வந்து நல்லா தேய்ச்சி குளிச்சிருங்க. நல்லா தேய்ச்சி குளித்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எத்தனை பேருக்கு வந்து இதை செய்கிறீங்க அப்படிங்கிறது தெரியாது. என்ன செய்யணும் அப்படின்னு சொல்கிறேன் நான். நல்லா தேய்ச்சி குளித்ததுக்கப்புறம் நல்லா ஈரத்தை நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு அடுத்து என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. தலையை நல்லா தொடச்சிட்டு தூபம் போடணும் தலைக்கு. இப்போ இந்த தூபத்தில் வந்து மூடி போட்டிருக்கு. அப்படி இல்லாதவங்க நல்லா சாம்பிராணி தூபம் போடணும். எத்தனை பேர் வீட்டில் சின்ன வயசில் செஞ்சுருப்பீங்க அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் இனிமே கொண்டு செய்கிறவங்க இந்த மாதிரி தூபத்துக்கு மூடி இருந்தால் போட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த தணல் வந்து முடிக்கு படாது. நல்லா இளஞ்சூடாக இருக்கணும். மூங்கி கூடை, அந்த கோழி கவுக்குறோம்ல, அந்த கூடையிலே வந்து குட்டி கூடை வாங்கிக்கணும். அந்த குட்டி கூடையை வந்து இதில் கவுத்து விட்டு நம்ம அதில் தலையை வச்சு நல்லா படுக்கும்போது சாம்பிராணி வந்து அந்த சூடு இளஞ்சூடு வந்து தலையில் வந்து நமக்கு நீர் கோக்காது. அதனால் சளியோ காய்ச்சலோ நமக்கு பிடிக்காது. எப்போதுமே தலை குளிக்கிறப்ப தலை குளிக்கிறதுன்னு செய்யும்போது இந்த சாம்பிராணி தூபம் போடுறது ரொம்ப அவசியமான தலை குளியலில் ஒன்று. இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவிளையாடல் கதையில் கூட பெண்களோட கூந்தலுக்கு இயற்கை மனம் இருக்கிறதா, இல்லை வந்து நம்ம போடுற குளிக்கிற பொருட்களாகவும் சாம்பிராணி புகையினால தான் அந்த வாசனை வருதா அப்படிங்கிறது கூட நம்ம கொஸ்டினாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் எத்தனை பேர் வந்து இந்த மாதிரி தூபம் போட்டு உங்கள் முடியை வந்து பாதுகாக்கிறீங்க அப்படிங்கிறத நல்லா யோசனை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி தூபம் போடும்போது நமக்கு வந்து சளிங்கிறதும் பிடிக்காது, ஜுரங்கிறதும் வராது. சரி மேம், இப்போ எல்லாமே செஞ்சு குளிச்சாச்சு. இப்படி எண்ணெய் குளிக்கிறதுனால, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். இந்த குளிக்கிறதுனால நமக்கு வந்து என்ன பயன் இருக்குது அப்படின்னு கேட்பீங்க. பயன்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, ஒன்று வந்து முடி வந்து செழித்து வளரும். ரெண்டாவது வந்து தலையில் சம்மந்தப்பட்ட நோய், எந்த நோய் இருந்தாலும் இந்த மாதிரி குளிக்கும்போது அது வந்து தீர்ந்துவிடும். இந்த மாதிரி எண்ணெய் தேய்ச்சி குளித்து பாருங்கள், உங்கள் உடம்பு மிகவும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்காக தெரியப்படுத்திக்கிறேன். எல்லாரும் இந்த மாதிரி முறையில் எண்ணெய் காய்ச்சி குளித்து தலைக்கு சாம்பிராணி புகை போட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் அடுத்தடுத்து வேறு வேறு குளியல் இனிமேல் தொடர்ச்சியாகவே உங்களுக்கு கொண்டு வரேன். அனைவருக்கும் மிக்க நன்றி. எப்படி இருந்துச்சுன்னு கட்டாயம் உங்கள் பதிவுகளை நான் எதிர்பார்க்கிறேன்.